Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்கு தமிழ் படம். படத்தோட நேம் Mission Chapter one. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, படத்தோட ஸ்டார்டிங்லேயே பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு தீவிரவாத குழு இந்தியாவில் ஜி டுவெண்ட்டி மாநாடு நடக்க போகிற டைமில் ஒரு மிகப்பெரிய அட்டாக்கை பிளான் பண்ணுறாங்க. அந்த அட்டாக்கோட பேர் மிஷன் தசரா. இந்த அட்டாக்கை லீட் பண்ணுறது உமருங்கிற ஒரு டெரரிஸ்ட். இன்னொரு பக்கம் அருண் விஜய். அருண் விஜய் அவரு அவருக்கு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, ஹெல்த்தில் ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த ஹெல்த் பிரச்சனைக்காக அந்த பொண்ணை லண்டனில் கூட்டிகிட்டு போய் ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்காரு. ஆப்ரேஷன் சின்ன குறுகிய காலகட்டத்திலே பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்காரு. ஸோ அதுக்காக பணத்துக்கு ட்ரை பண்ணுறாரு, பணம் கிடைக்கல. ஃபைனலாக ஹவாலா பேஸ் பண்ணி பணத்தை ரெடி பண்ணிட்டு பொண்ணை லண்டனுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. போய் ஹாஸ்பிட்டல் போங்காட்டியுமே பொண்ணுக்கு உடம்பு சரியாக போயிடுது. ஸோ பொண்ணை உடனே போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு ஒரு பணத்தை வாங்கலாங்கிறதுக்காக போகிறாரு. அப்போ அங்கே ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாரு. அந்த பிரச்சனையினால அருண் விஜய் ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற விஷயங்கள் என்னென்ன, படத்தோட ஸ்டார்டிங்கில் காட்டின ஸ்டோரிக்கும் அருண் விஜய் ஸ்டோரிக்கும் என்ன லிங்க்கு, அருண் விஜய் தன்னோட பொண்ணை காப்பாத்தினாரா இல்லையா, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்கிற படம் தான் Mission Chapter one. இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பிளேலிஸ்ட்டில் இருக்க வெரைட்டி ஆஃப் வீடியோஸ் லைக் ஒரு பார்வை, old is gold, suggested movies, short reviews, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வெரைட்டி ஆஃப் வீடியோஸ் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தோட ஸ்க்ரீன் பிளே சொல்லுவேன். படத்தோட ஸ்க்ரீன் பிளே நல்லாவே கொண்டு போயிருந்தாங்கன்னு சொல்லலாம். படத்தோட ஸ்டார்டிங்கில் கொஞ்ச நேரம் ஒரு ட்ராமா மோட் போகும். காரணம் அருண் விஜய்க்கும் அவரோட பொண்ணுக்கும் என்ன பாண்டிங் இருக்குங்கிறத காட்ட ட்ரை பண்ணியிருப்பாங்க. அது ஓகே தான். நெக்ஸ்ட்டு அதை அதுக்கப்புறம் அருண் விஜய் அந்த பிரச்சனையில் மாட்டிக்கிட்ட பிறகு படம் கொஞ்சம் ஸ்பீட் பிக்கப் ஆரம்பிச்சிடும். இன்டர்வல் பிளாக்ல ஒரு நல்ல ஒரு கிள ட்விஸ்டோட படத்தை கொண்டு போயிருப்பாங்க. Second half full and full action thriller தான் போகும். ஸோ ஓவராலாக ஸ்க்ரீன் பிளே நல்லாவே கொண்டு போயிருந்தாங்கன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பாசிட்டிவ்னு எனக்கு பட்டது இந்த படத்தோட ஒளிப்பதிவு. படத்தில் மேஜரான சீன்ஸ் வந்து ஒரு ஜெயிலில் வந்து நடக்கிற மாதிரி தான் காட்டுவாங்க. அந்த இடங்களை கேமராங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் நல்லா கேப்சர் பண்ணி சீன்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. அது படத்தோட ஃப்ளோக்கு ரொம்ப சப்போர்ட்டாக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு அந்த படத்தில் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கும். அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் செகண்ட் ஹாஃபில் வரும். அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் ரொம்ப பெரிய பாசிட்டிவ்னே நான் சொல்லலாம். ஏன்னா அது ஒரு நல்ல ஹைப்பாகவே கொண்டு வந்திருப்பாங்க. அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸில் எல்லா விஷயங்களும் நல்லாயிருக்கும். ஒளிப்பதிவு, எடிட்டிங், பேக்ரவுண்ட் மியூசிக், சண்டை காட்சிகள் எடுத்த விதம்னு சொல்லி அந்த இடம் நல்லாவே இருக்கும். நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தோட எடிட்டிங், அப்புறம் பேக்ரவுண்ட் மியூசிக் ரெண்டுமே படத்தோட ஃப்ளோக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நெகட்டிவ்னு எனக்கு பட்டது படத்தோட செகண்ட் ஹாஃப்ல வர சில சீன்ஸ், அப்புறம் இவங்க கிளைமேக்ஸில் கொண்டு வந்த சீன். ஏன்னா படத்தோட செகண்ட் ஹாஃப்ல நடக்கிற சில சீன்ஸ் வந்து நம்மளால ஈஸியாக கொஞ்சம் கெஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. ஸ்க்ரீன் பிளே செகண்ட் ஹாஃப் நல்லா தான் இருந்துச்சு, இருந்தாலும் சில சீன்ஸ் நம்மளால ஈஸியாக கெஸ் பண்ண முடியும். இன்னொன்று அப்புறம் சொன்ன கிளைமேக்ஸ் அவங்க முடித்த விதம் விதம் சுவாரஸ்யமாக தான் இருந்துச்சு, இருந்தாலும் இப்படி தான் முடியுங்கிறத நம்மளால் கொஞ்சம் கெஸ் பண்ண முடிஞ்சிச்சு. அது இந்த படத்தை நெகட்டிவ்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் நெகட்டிவ்னு எனக்கு பட்டது படத்தோட செகண்ட் ஹாஃப்ல வர லாஜிக் மிஸ்டேக்ஸ் மாதிரியே சொல்லலாம். ஏன்னா அந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்ல வர மிகப்பெரிய பாசிட்டிவ் நான் சொன்ன ஃபைட் சீக்வன்ஸ் கூட ஹீரோயிஸ் அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். இப்படிலாம் முடியுமா, இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா நடக்க வாய்ப்பே இல்லை. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே அப்படி தான் கொண்டு போயிருப்பாங்க. ஸோ செகண்ட் ஹாஃப்ல இருக்க சினிமா தன்மை அதிகமாக இருக்க விஷயங்கள் வந்து இந்த படத்தோட நெகட்டிவ்னே சொல்லலாம். ஓவராலாக சொல்லணும்னா இந்த படத்தை வந்து லாஜிக் அப்படிங்கிற விஷயங்களை தள்ளி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு நல்லது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி தான். மற்றபடி லாஜிக்லாம் பார்த்து தான் நான் பார்ப்பேன் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா உங்களால் இந்த இந்த படத்தோட செகண்ட் ஹாஃபை கண்டிப்பாக பார்க்க முடியாது. ஸோ லாஜிக் இல்லாட்டியும் பரவாயில்ல, ஒரு பரபரப்பான ஆக்ஷன் த்ரில்லர் நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா இந்த படத்தை நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த படத்தில் வயலன்ஸ் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ மனசில் வச்சுட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.